அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் 13 மற்றும் 14, அதாவது செவ்வாய் மற்றும் புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி வருதுங்க. மாதம் மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி வந்துட்டே தாங்க இருக்கும். இந்த முறை அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட மாநிலத்தில் இதை வந்துட்டு குப்த நவராத்திரி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த நவராத்திரியில வரக்கூடிய ஐந்தாவது திதி, அதாவது பஞ்சமி திதி வந்து வசந்த பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம சேனல் ஆரம்பிச்ச ஆரம்பத்திலேயே இந்த வசந்த பஞ்சமி குறித்து நான் நிறைய தகவல்கள் வந்து சொல்லியிருந்தேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இதுலேயும் அதனுடைய சிறப்புகள் குறித்து நிறைய சொல்லிகிட்டே இருந்தோம்னா வீடியோ இன்னும் பெருசாக போகும். அதனால நான் என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லிடுறேன். இப்போ இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம வாழ்க்கையை வளமாக்குவதற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். எப்போவுமே வளர்பிறை பஞ்சமினால நம்ம அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இது வசந்த பஞ்சமி அப்படின்னாவே, வசந்தம் அப்படின்னாவே என்ன, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம், இது எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வாராகி அன்னையை அந்த அன்னைக்கு வந்து நம்ம வேண்டி வழிபாடு செஞ்சுக்கலாம். மேலும் அன்று மாசி மாதத்தின் முதல் நாளாக இருக்குதுங்க. மாசி மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய முதல் தேதியை தான் வந்துட்டு விஷ்ணுபதி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். எல்லா மாதத்தினுடைய முதல் தேதியும் அந்த மாதிரி சொல்ல மாட்டோம். சூரியன் நல்லா உச்சமாக இருக்கு இல்லையா, அந்த இதை தான் வந்து அப்படி நம்ம சொல்லுவோம். இந்த நாளில் எந்த மாதிரி செஞ்சால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும், பொருளாதாரம் முன்னேறும், நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். வாராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது நீங்கள் இந்த தடவை செவ்வாய்க்கிழமை இரவு 8:34 புதன்கிழமை மாலை 6:28 வரைக்கும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா திதி நேரம் வந்து இந்த நேரம்குள்ளதான் இருக்குது. இப்போ வாராகி அம்மன் வழிபாடுனாவே நம்ம ஒன்றா மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்வோம். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்வோம். இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இரவு 8:34க்கு மேலே தாராளமாக வாராகி அன்னை வழிபாடு வந்து செய்யலாம். ஒருவேளை புதன்கிழமை தான் வழிபாடு செய்வோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புதன்கிழமை 6:28 அப்படிங்கிறதுக்குள்ளே வந்து வழிபாடு செஞ்சிருங்க. இல்லைன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. ரெண்டுமே வந்துட்டு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நேரம் தான். வாராகி அன்னை சிலை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அபிஷேகம் பண்ணுங்க. படம் வச்சுருந்தாலும் அதை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. விளக்கு வச்சு தான் வழிபாடு செய்கிறீங்கனாலும் இந்த விளக்கையும் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து வச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்து நிவேதனம்னு பார்க்கும்போது வாராகி அம்மனுக்கு உகந்ததுன்னு நிறைய இருக்கு. நவதானியத்தில் செஞ்ச அடை வைக்கலாங்க. கருப்பு உளுந்து, அதாவது தோல் நீக்காத உளுந்து இருக்கு இல்லையா, அதில் செஞ்ச வடை வந்து வைக்கலாம். நிறைய மிளகு சேர்த்து சாதாரணமாக நீங்கள் சுடுற வடையை வச்சிங்கனாலும் நல்ல பலனை கொடுக்கும். மேலும் பானகம் வந்து வைக்கலாம். அந்த பானகம் பார்த்திங்கன்னா நிறைய சுக்கு சேர்த்து வைங்க.
எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு அதில் சிறிதளவு மஞ்சள் தூளை கலந்து கூட நீங்கள் வைக்கலாம். வாராகி அன்னை மிக மிக எளிமையான தெய்வம். அதனால நீங்கள் முழு மனதோட முழு அன்போட ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சிங்கன்னா கூட அவங்க முழு மனதோட ஏற்றுக்கிட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவாங்க. சரி, இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை வழிபட்டாலும் சரி, புதன்கிழமை வழிபட்டாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இதை பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுடைய பூஜை அறை நல்லா கம கமன்னு இருக்கும் இல்லையா? ஊதுபத்தி கற்பூரமெல்லாம் ஏற்றிருப்போம், சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டியிருப்போம். அந்த மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும்போது இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு எண்ணிக்கை சொல்கிறேன். அந்த எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பூக்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ சிவப்பு நிறத்தில் ஒற்றை அடுக்கு செம்பருத்தி இருக்கு இல்லையா, அந்த செம்பருத்தி பூக்கள் வந்து ஒரு 10, 15, 20 அந்த மாதிரி பூக்கள் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இதழையும் வந்து நீங்கள் தனித்தனியாக வந்து பிரித்து வைங்க. இப்போ ஒற்றை அடுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் 5 இதழ்கள் வந்து இருக்கும். இது போல் 5 5 இதழ்களாக வந்துட்டு நீங்கள் பிரித்து வைங்க. 54 இதழ்கள் வரணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு 10, 15 அந்த மாதிரி பூக்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் 108 இதழ்கள் வர அளவுக்கு கூட நீங்கள் பூக்களை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ வந்து பூஜை செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மாலையை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நான் சொன்ன மாதிரி தீபமெல்லாம் ஏற்றி வச்சு சாம்பிராணி ஊதுபத்தி இதெல்லாம் காட்டிட்டு பூஜை அறையை நறுமணம் மிகுந்ததாக மாற்றிக்கிட்டும் போது இதை செஞ்சீங்கன்னாலும் சரி, ஆனால் அமைதியாக வந்து ஒரு இடத்துல அமர்ந்து நீங்கள் செய்யுங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸாக வச்சுட்டு என்ன கோரிக்கைக்காக நான் இப்போ சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் மனசில் நினச்சிக்கணும். அது எந்த மாதிரி கோரிக்கையாக வேணாலும் இருக்கலாம். இப்போ வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அது செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்கிறவங்க சொந்த வீடு அமையணுன்னுட்டும் இதை பண்ணலாம். மேலும் வீடு மனை யோகம் அமையணுன்ட்டும் பண்ணலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கணுன்ட்டும் பண்ணலாம், வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டும் பண்ணலாம். இப்போ புதன்கிழமை வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு செய்யலாம். மேலும் புத்தி இல்லை அப்படின்னா பணத்தை வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ணவே முடியாது. அதனால நல்ல ஒரு கூர்மையான அறிவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு எது தேவையோ அதை மனசில் நினச்சிட்டு நான் சொல்கிறத வந்துட்டு நீங்கள் பண்ணுங்க. இப்போ ஒரு நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூலை எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சள் கலந்து கொஞ்சம் நல்லா மஞ்சள் நிற நூலாக வந்து மாற்றிக்கோங்க. இப்போ மஞ்சள் நிறத்துலேயே நூல் வச்சுருந்தாலுமே நான் சொல்கிற மாதிரி வெள்ளை நிற நூலில் மஞ்சளை தோய்த்து பண்ணுங்க. அப்போ தான் இன்னும் இதுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் கிடைக்கும். இப்போ அந்த மஞ்சளினுடைய மனம் வந்து அத்தகையது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறேன். இப்போ அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இதழ்கள் பிரித்து வச்சோம் இல்லையா, அதில் ஒவ்வொரு இதழ்களாக வந்துட்டு நீங்கள் எடுத்து கட்டணும். மேலே ஒன்று கீழே ஒன்றுன்ட்டுலாம் வச்சு கட்ட தேவையில்லை, அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் அந்த மாதிரி கட்டினாலும் கட்டிக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு இதழை மட்டும் வச்சு அதுக்கு நடுவில் அந்த முடிச்சு வர மாதிரி நீங்கள் கட்டலாம். பூ கட்டுவீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கட்டுங்க.
இது போல் ஒவ்வொரு இதழையும் நீங்கள் கட்டும்போதும் நீங்கள் என்ன கோரிக்கைக்காக இதை செய்கிறீங்களோ அதை வந்து திடகாத்திரமாக வந்து நினச்சிக்கோங்க. இது வந்து நடக்கணும், இது நடக்கணும்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு முழு அன்போட வாராகி அன்னையை மனசில் நினச்சிட்டு கட்டுங்க. இது போல் ஒவ்வொரு இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக வந்து கட்டணும். கட்டி முடிக்கிற வரைக்கும் உங்கள் மனசில் ஒரே வேண்டுதலையே வந்து நினச்சிக்கோங்க, யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. இது போல் உங்ககிட்ட இருக்கிற பூக்களுக்கு அளவாக, அதாவது 27 இதழ்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கட்டுங்க. அதை விட்டிங்கன்னா 54 இதழ்கள் வந்து கட்டுங்க. அதிகப்படியான பூக்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க 108 இதழ்கள் வர மாதிரி கட்டுங்க. இது வந்து உங்களுடைய வசதியை பொறுத்தது. கட்டிட்டு இதை அப்படியே ஒரு மாலை மாதிரி வந்துட்டு நீங்கள் முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு உங்களுடைய கோரிக்கை நிறைவேறணும்ட்டு மறுபடியும் ஒரு முறை சங்கல்பம் எடுத்துட்டு, இப்போ வாராகி அம்மன் சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சிலைக்கு வந்து இந்த மாலையை அணிவீங்க. இல்லைன்னா படம் வச்சுருந்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து மாலையை அணிவீங்க. விளக்கு தான் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த விளக்கை சுற்றியும் இந்த மாலை வந்து போடுங்க. இந்த செம்பருத்தி பூவை வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. எந்த வீட்டில் செம்பருத்தி பூ செடி இருக்கோ அங்கேயே வந்துட்டு எதிர்மறை ஆற்றல் உள்ளேயே நுழையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நேர்மறை சக்திகளை மட்டுமே ஈர்க்கக்கூடிய ஒரு செடின்னு பார்க்கும்போது இந்த செம்பருத்தி பூ செடியை சொல்லலாம். அதுவும் சிவப்பு நிற செம்பருத்தி அப்படிங்கிறது பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது, மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமானது அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாள்லெல்லாம் செம்பருத்தி பூவை கொண்டு மகாலட்சுமி தாயார் அர்ச்சனை பண்ணினோம்னா செல்வ வளம் அதிகரிக்கும். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், செம்பருத்தி பூவை வச்சு நிறைய பணவசிய பரிகாரம் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது என்ன கோரிக்கைக்காக இந்த மாலையை கட்டுறோமோ அந்த கோரிக்கை வந்து மிக மிக விரைவில் வந்து நிறைவேறும். அந்த கோரிக்கையில் ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த தடைகளை தகர்த்தெறிஞ்சு நம்முடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். அத்தகைய பலன் வாய்ந்தது இந்த செம்பருத்தி பூ மாலை. இதை வந்து நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் கட்டி மாலையாக போடுங்க, நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறும். சாதாரணமாக வரக்கூடிய பஞ்சமி காட்டிலும் இது வசந்த பஞ்சமியாக இருக்கிறதுனால வசந்தத்தை அள்ளித்தரக்கூடிய இந்த செம்பருத்தி மலரை கொண்டு இந்த மாலையை போட்டோம்னா கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும். அதன் பிறகு தீபதூப கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டிட்டு பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் வந்து அங்கே என்ன வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் சாப்பிட்டுக்கோங்க. சைவ சமையலை சாப்பிட்டு உங்களுடைய வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அந்த அன்னைக்கு மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது, எந்த மந்திரம் சொல்வது, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்த வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். மேலும் நிறைய நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் வரும் இல்லையா, அதில் ஒவ்வொரு போஸ்ட்லேயும் ஒவ்வொரு மந்திரங்கள் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் பார்த்து கூட நீங்கள் சொல்லிக்கலாம். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்னும் வாராகி அம்மன் வழிபாடு குறித்து நிறைய தகவல்கள் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.